எல்லா தமிழ் சொந்தங்களுக்கும் வணக்கம். நான் வந்து உங்கள் S Venkatesh. என்னோட சேனல் வந்து S Venkatesh tech channel. நண்பர்களே, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வந்து நான் என் சேனலில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதாவது வாட்ஸ்அப் சம்மந்தப்படுது. வாட்ஸ்அப் வந்து QR code அல்லாமல் பிறர் வாட்ஸ்அப்பை வந்து நீங்கள் எப்படி பயன்படுத்தலாம், எப்படி யூஸ் பண்ணலாம் அவங்களோட வித் பர்மிஷனோட அப்படின்றதுக்கான வீடியோவை நான் பதிவிட்டிருந்தேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேருக்கு வந்து அந்த வீடியோ கிளிக் ஆகுது. சில பேர் வந்து அந்த வீடியோ வந்து கிளிக் ஆக மாட்டுது. என்னன்னு கேட்டிங்கன்னா இன்வேலிட் கோட் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுதுன்னு ஏகப்பட்ட பேர் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு வரீங்க. சில பேர் வந்து ஃபேக் வீடியோலாம் கமெண்ட் பண்ணுறீங்க, நெகட்டிவ் கமெண்ட்லாம் பண்ணுறீங்க. நெகட்டிவ் கமெண்ட்டாக இருந்தாலும் எல்லாத்தையும் நான் வரவேற்கிறேன். கண்டிப்பாக இதுக்கான சொல்யூஷன் வந்து நான் கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவை பதிவிடுறேன். இந்த வீடியோ முழுசாக உங்களுக்கு இதுலேயே நான் சொல்யூஷன் கொடுக்குறேன். அதாவது எதனால உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வருது அப்படின்னு. கிட்டத்தட்ட நண்பர்களே, அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து 5 நிமிஷம் இருக்கும். ஒரே மொபைலில் 2 வாட்ஸ்அப்பை எப்படி பயன்படுத்தணும்னு நான் காட்டியிருப்பேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் 2 மொபைலை என் கைக்குள்ளே வச்சு 2 மொபைல்லையும் நாங்கள் எப்படி அதை வந்து வாட்ஸ்அப்பை பிறர் வாட்ஸ்அப்பை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். அப்படியும் உங்களுக்கு இன்வேலிட் கோடு காட்டுதுன்னா அதுக்கான சொல்யூஷனும் கொடுக்குறேன். இந்த வீடியோவில் இணைஞ்சிருங்க. வாங்க, ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் மூலிமா எப்படி இதை நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்றத சொல்லி கொடுக்குறேன். வாங்க நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா 2 மொபைல் நான் இந்த இடத்துல வச்சுருக்கிறேன். 2 மொபைல்லையும் வாட்ஸ்அப்பை வந்து எப்படி பிறர் மொபைலோட வாட்ஸ்அப்பை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு 2 மொபைலை வச்சு சொல்லி கொடுக்குறேன். முதல்ல வந்து நான் ஒரு மொபைலை வச்சு ஒரே மொபைலில் 2 வாட்ஸ்அப்பை சொல்லி கொடுத்தனால சில பேருக்கு புரியாமல் இருக்கலாம். இப்போ 2 மொபைலை வச்சு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், எப்படின்றத மட்டும் பாருங்கள். இப்போ வந்து இந்த மொபைலோட வாட்ஸ்அப் வந்து நான் இந்த மொபைலில் யூஸ் பண்ணணும், அது எப்படின்றத மட்டும் சொல்லித்தரேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மொபைலோட வாட்ஸ்அப்பை நான் இதில் யூஸ் பண்ணணுன்றனால இந்த மொபைலில் வந்து நான் முதல்ல வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணுறேன். இந்த மாதிரி வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிங்க. அதுக்கப்புறம் மேலே 3 டாட் இருக்குது. 3 டாட்டில் போயிட்டு லிங்க் டிவைஸ்ன்னு கிளிக் பண்ணிங்க. லிங்க் டிவைஸை கிளிக் பண்ணிட்டு லிங்க் ஏ டிவைஸ்னு ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க. போட்டுக்கிறோம். இதுக்கப்புறம் லிங்க் டிவைஸ்னு கீழே பார்த்த பிறகு கீழே பாருங்கள், link with phone number instant இருக்குது. இதை கிளிக் பண்ணிக்கிறேன். இதை கிளிக் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பாஸ்வேர்டு கேட்கும். அந்த பாஸ்வேர்டு வந்து நீங்கள் எங்கேருந்து எடுக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதாவது இந்த மொபைலோட வாட்ஸ்அப்பை நான் அந்த மொபைலில் பார்க்கணும், யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மொபைலில் நீங்கள் எங்கே போகணுன்றதை நான் சொல்லித்தரேன். அதாவது இதில் வந்து நீங்கள் குரோம் ஓப்பன் பண்ணணும். இந்த மாதிரி குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. குரோம் ஓப்பன் பண்ணிட்டு சர்ச் பாருக்கு போங்க. சர்ச் பாரில் போயிட்டு வெப் வாட்ஸ்அப்னு ஒன்று இருக்கும் பாருங்கள். வெப் வாட்ஸ்அப் இல்லை வாட்ஸ்அப் வெப், பாருங்கள், வாட்ஸ்அப் வெப்னு வந்துருச்சு. இதை ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 3 டாட் இருக்குது பாருங்கள், இந்த சைடு. இந்த 3 டாட்டை வந்து கிளிக் பண்ணணும் நீங்கள். இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணிட்டு டெஸ்க்டாப் சைடு மோட் இருக்குது பாருங்கள், இதை எனேபிள் பண்ணணும். எனேபிள் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்ப்யூட்டரில் எப்படி ஓப்பன் பண்ணீங்களோ அந்த மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸில் ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஓப்பன் ஆன பிறகு மொதல் ஆப்ஷனே பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் வெப்னு இருக்குது. இதை கிளிக் பண்ணணும். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸில் இது ஓப்பன் ஆகிரும். உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இந்தாண்ட மொபைல் நம்பர் கேட்கும். இந்த வாட்ஸ்அப்பை நான் பயன்படுத்துறதுக்காக இந்த வாட்ஸ்அப் வெப்பை ஓப்பன் பண்ணேன். இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த மொபைல் நம்பரை இதில் நீங்கள் என்டர் பண்ணணும். என்டர் பண்ண பிறகு ஒரு ஓடிபி மாதிரி ஒரு கோடு வரும். ஓடிபி மாதிரி ஒரு கோடு, அந்த கோடை இந்த இடத்துல என்டர் பண்ண பிறகு வாட்ஸ்அப்பு வெப் மூலியமாக ஓப்பன் ஆகிரும் குரோமில். இந்த பாருங்க, பார்த்துங்க. இந்தாண்ட இதுக்கப்புறம் நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். லிங்க் வித் ஃபோன் நம்பர்னு ஒரு ஆப்ஷன் வருது பாருங்கள். இதை நீங்கள் கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், கான்டாக்ட் நம்பர் கேட்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் நம்பரை வந்து நான் இந்த இடத்துல என்டர் பண்ணுவேன். இப்போ இந்த ஃபோன் நம்பரை நான் இதில் என்டர் பண்ணணும். நெக்ஸ்ட்டு கொடுத்துட்றேன். இப்போ இந்த ஒரு கோடு வந்துருச்சு பாருங்கள். இந்த கோடை தான் இந்த ஃபோனில் நான் என்டர் பண்ணணும். PEMJAKBB8. இந்த கோடை என்டர் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆயிரும். இப்போ இந்த குரோமில் உங்களுக்கு இந்த வாட்ஸ்அப் வந்து இந்த இடத்துல ஆன் ஆயிரும், இந்த இடத்துல ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணி காட்டுறேன் இதை எப்படி யூஸ் பண்ணணுன்னு. பார்த்தீங்கன்னா இது லாகின் ஆகுது இந்தாண்ட. அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி இதை வந்து பிறர் வாட்ஸ்அப் யூஸ் பண்ண பிறகு லாக் அவுட் பண்ணுறத கண்டிப்பாக லாக் அவுட் பண்ணுங்கள். ஞாபகமாக லாக் அவுட் பண்ணாமல் விட்டுறாதீங்க. யாரும் இதை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது, அதனால் சொல்கிறேன். இது ஓப்பன் ஆகட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாட்ஸ்அப்பை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், இந்த வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிட்டேன். இந்த ரெண்டு வந்து டேஷ்போர்டில் நான் சேட் பண்ணது, இந்த மாதிரி வீடியோ இதெல்லாம் நாங்கள் அடுத்து இங்கே எதை எதெல்லாம் ஓப்பன் பண்ணுறனோ அது பூராமே இந்த இடத்துல ஓப்பன் ஆகும் ஆட்டோமேட்டிக்காக. நாங்கள் என்ன சேட் பண்ணுறனோ அது பூராமே இங்கே தெரிய வரும். இங்கே பாருங்கள், ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புகிறேன், அது இந்த இடத்துல வரும் பாருங்கள்.
இங்கே பாருங்கள், நான் ஆயின் மெசேஜ் அனுப்பிச்சேன் சார் ஒரு நம்பருக்கு, 83 நம்பருக்கு. இந்தாண்ட பாருங்கள், நான் என்ன சேட் பண்ணுறேனோ அது இந்த இடத்துல காட்டுது பாருங்கள். நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்தாண்ட நான் சேட் பண்ண ஆயின்னு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சேன், அது இங்கே ஓப்பன் அங்கேயும் காட்டுது பாருங்கள். நான் எந்த நம்பருக்கு சேட் இந்த மொபைலில் பண்ணுறேனோ பாருங்கள், இன்னொரு நம்பருக்கு நான் பண்ணி காட்டுறேன். இதை ஓப்பன் பண்ணி ஆயின் சேட் பண்ணுறேன். இப்போ வேறு ஒருத்தவங்க கூட நான் சேட் பண்ணுறேன், ஆனால் அவங்க சேட் பண்ணுறத நான் அந்த மொபைலில் பார்க்க முடியுது பாருங்கள். இது வந்து பிறர் வந்து என்னால் வாட்ஸ்அப் யூஸ் பண்ண முடியல, வெளியில் இருக்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி ஆஃபீஸ் விஷயம் அந்த மாதிரி சேட் பண்ணணும், இல்லை அவங்களோட லாங்குவேஜ் இஷ்யூ வருது, நீங்கள் சேட் பண்ணி கொடுங்க அப்படின்ற பட்சத்துலலாம் இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுக்கான தான் இது. இதில் வந்து சில பேர் வந்து என்ன கேட்க சொல்கிறாங்கன்னா, இன்வேலிட் கோடு காட்டுதுன்னு சொல்கிறாங்க. நானும் ஏகப்பட்ட மொபைலில் டிவைஸில் ஏகப்பட்ட இந்த வெப்பில் போயிட்டு பிற மொபைல் நம்பரை பிற வாட்ஸ்அப்பை நான் யூஸ் பண்ணணும்னு ட்ரை பண்ணி யூஸ் பண்ணுறேன். ஆனால் எனக்கு வந்து இந்த இன்வேலிட் கோடு வரல. அப்படி வந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் போய் ஹெல்ப் கேட்கலாம். நீங்கள் அதுக்கான சொல்யூஷன் நான் சொல்லிக் கொடுக்குறேன் பாருங்கள். இதுலேயே இதில் இன்னொன்று ஞாபகமாக வச்சுங்க, இந்த இடத்துல போயிட்டு நீங்கள் இது வந்து எப்பயுமே பிறர் மொபைலை பிறர் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்க வந்து லாக் அவுட் பண்ணிக்கங்க. இதே லிங்க் டிவைஸில் போங்க. லிங்க் டிவைஸில் போய்ட்டு பார்த்தீங்கன்னா ஆக்டிவ்னு கீழே காட்டுது பாருங்கள். இது ஓகே கொடுத்து லாக் அவுட் கொடுத்துருங்க. லாக் அவுட் கொடுக்காம விடாதீங்க. லாக் அவுட் கொடுக்கலாம், நீங்கள் எப்போல்லாம் சேட் பண்ணிக்கலாம், அதை அடுத்தவங்க பார்க்குற மாதிரி வந்துடும். அதை ஞாபகமாக கவனம் வச்சுங்க, லாக் அவுட் கொடுத்துருங்க. இதுக்கப்புறம் வந்து உங்களது வந்து இன்வேலிட் கோடு வரும்போது நீங்கள் அதை வந்து எப்படி ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்றத சொல்லி கொடுக்குறேன். இப்போ நீங்கள் வந்து யூடியூப்பில் போயிட்டு வீடியோ தேட வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்கு இதிலே வாட்ஸ்அப் வந்து ஹெல்ப்பை கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் இதிலே போய் தேடி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹெல்ப்கான ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த ஹெல்ப்கான ஒரு ஆப்ஷனை அனுப்பி ஹெல்ப் சென்டருக்கு போங்க. ஹெல்ப் சென்டரில் போயிட்டு இங்கே ஏகப்பட்ட ஒரு ஆப்ஷன் வரும். அதில் போய்ட்டு நீங்கள் சேட் பண்ணலாம். அதாவது என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு வருது அப்படின்றத நீங்கள் சப்போர்ட் இங்கே கேட்கலாம், சப்போர்ட் கேட்கலாம். அதுக்கப்புறம் இங்கே சேட் பண்ணலாம். உங்கள் கூட சேட் படி என்ன உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது, இதில் இன்வேலிட் கோடு ஏன் வருது அப்படின்றத அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இங்கே அதுக்கான ஆப்ஷனையும் கொடுத்துருக்காங்க பார்த்துங்க. நீங்கள் அதுக்காக நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட போயிட்டு அடுத்தது வந்து நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு வீடியோ தேடி டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்ல. இதில் போய் நீங்கள் சப்போர்ட் கேட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்ன்றதை அவங்க விளக்கமாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பாங்க. உங்களுக்கு மட்டும் ஏன் இன்வேலிட் கோடு வருது அப்படின்றத எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு மீட்டா வெர்ஷன் இல்லாமல் இருந்ததுன்னா உங்களுக்கு மீட்டா வெர்ஷன் எப்படி நீங்கள் இதை பயன்படுத்தலாம் அப்படின்றத உங்கள் எக்ஸ்ப்ளனேஷனும் கொடுப்பாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லை வந்து ஆல் கிளிக் பண்ணி வச்சுங்க. நன்றி நண்பர்களே.